இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா பொதுவாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறக்கிறாங்க, பிறந்து திடீர்னு கோடீஸ்வரர் ஆகிறாங்க. அது மாதிரி ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்? அது மாதிரி பெரிய லெவலில் இதாகும்போது அவ்வளோ பொருளாதாரமும் ரொம்ப சம்பாத்தியமாக கூட ஆகுது. அது மாதிரி சம்பாத்தியம் கூட வளர்கிறதுக்கு என்ன சூட்சமங்கள், என்ன பரிகாரங்கள் இது மாதிரி உள்ளது ஐயா ஜாதக கட்டத்தில்?
இதுக்கு பரிகாரத்துக்கெலாம் எதுவும் இல்லை.
ம்.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1, 5, 9 ஏதாவது ஒரு கிரகம் 1 2 கிரகங்கள் வலுத்திருக்கும். அப்புறம் அதே மாதிரிக்கே கேந்திரம் வலுத்திருக்கும்.
ம். ம்.
அதே மாதிரிக்கே ராகு இப்போ ஒரு இடத்துல இப்போ மேசத்தில் ராகு இருக்குன்னு வைங்களேன், மேசம் அதில் 1, 4, 7, 10 இது மாதிரிக்கு ஒரு கேந்திரத்தில் ராகுவோட கேந்திரத்தில் கிரகங்கள் அமையப்பட்டு இருந்துச்சுன்னா மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆக்கி விட்டுரும்.
ம்.
அது பார்த்தீங்கன்னா இளமையிலே பண்ணாமல் இளமையில் பல கஷ்டங்களை சந்தித்து ஒரு மிடில் ஏஜ் ஒரு 35 வயசுக்கு அப்புறம் ஒரு ஸ்டார்டிங்கில் ஆரம்பிக்கும்.
40.
அது மெல்ல மெல்ல நகர்ந்து நம்ம கடைசியில் நம்ம நல்ல ஒரு உச்சாணி கொம்பை பொறுத்தவரை மாதிரி இருக்கும். கேந்திரங்கள் வலுப்பட்டு இருக்கணும். அதில் திரிகோணத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிரகத்தில் ஒரு 2 கிரகமாவது கொஞ்சம் வலுப்பட்டு இருக்கும்.
ம்.
ஆனால் இளமையில் கஷ்டத்தை சந்தித்து ஒரு மிட் எண்டுக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கை கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்.
ம். ம். அதாவது நீங்கள் சொல்கிறது வந்து பொதுவான எல்லா ஜாதகத்துலேயும் அது மாதிரி அமைப்பு இருக்குமா, இல்லை ஒரு சிலருக்கு மட்டும்தான் அது மாதிரி அமைப்பு இருக்குமா?
ஒரு சிலருக்கு மட்டும்தான் அது அவங்க கர்மா அப்படி தான் அது இருக்கும்.
ம். ம்.
அது நம்ம ஜோஜாதத்தை பரிசீலனை பண்ணி தான் சொல்லலாம். நான் பொதுவாக சொல்கிறேன், யதார்த்தமாக இது பொதுவான பதில் தான்.
ம். சரி.
நம்ம அது மாதிரிக்கு யோகம் இருக்கா அப்படின்னா ஜோஜாதத்தை பரிசீலனை பண்ணால் தான் நம்ம அதனால் கண்டுபிடிக்க முடியும்.